வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோல எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Aurora வை எல்லாரும் பாராட்டி அஹ், புகழ்றாங்க. எதுக்காக அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ எந்த விஷயத்துக்காக அவங்கள பாராட்டுறாங்க? கண்டிப்பாக காந்தி சார் வந்து எழுந்து கையை கொடுத்துட்டாரு, மற்றவங்களாம் கிளாப் பண்ணாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ எதுக்காகன்னு பார்த்தீங்க அப்படின்னா, பிக் பாஸ் சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்மேட்ஸ்க்கு ஃபுல் ப்ரிவிலேஜ் கிடைக்கும். ஸோ அவங்க நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் எல்லாருக்குமே கிடைக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டது. பட் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வந்து only three members from super deluxe housemates அப்படின்றத சொல்லிட்டாங்க. அதனால மூணு பேர் அவங்களுக்குள்ளே கலந்து அந்த மூணு பேரை வந்து சொல்லணும். பட் அதுக்கு ஒவ்வொருத்தரும் வந்து ஒரு ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் வந்து கொடுத்தாங்க. ரெண்டு பேர் வந்து எனக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வேணான்னு விலகிட்டாங்க. காந்தி அண்ட் then like Kamarudin, இவங்க ரெண்டு பேருமே வந்து வேணான்னு சொல்லிட்டாங்க. ஸோ மிச்சம் அஞ்சு பேரில் மூணு பேர் வந்து அவங்களுக்குள்ளே டிஸ்கஸ் பண்ணி சொல்லணும். அப்போது Aurora வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்திரிச்சு பேசுவாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நடந்திருக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, லைக் இவங்க இருக்காங்கல்ல ரம்யா, அவங்க வந்து அஹ், கண்ணீர் விட்டு அழுந்துருவாங்க. ஏன் அப்படின்னா, நான் வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ண விரும்பல, எனக்கு கண்டிப்பாக நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வேணும் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து சொல்லவே அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டாங்க. மேபி அந்த ஒரு பர்டிகுலர் மூமெண்ட்டில் Aurora வந்து ஃபீல் பண்ணி எஸ் என்னை விட அவங்க டிசர்வ்ட் அப்படின்னு அவங்க ஃபீல் பண்ணாங்களா என்னன்னு தெரியல. Aurora வந்து எந்திரிச்சு நின்று ஓகே, நான் வந்து இவங்க எல்லாத்தையும் கம்பேர் பண்ணுறப்ப நான் வந்து லெஸ் டிசர்வ்ட் அப்படின்ற மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன், அதனால் நான் எனக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி Aurora எந்திரிச்சு சொல்கிறதுக்கு முன்னாடி நிறைய வாக்குவாதங்கள் வந்து நடக்குது between normal housemates and then super deluxe housemates. அதுக்கப்புறம் ஓகே வெயிட் பண்ணுங்க, எல்லாரும் உட்காருங்க அப்படின்ற மாதிரி Aurora எந்திரிச்சு அவங்களோட ஸ்டாண்டை எடுத்து சொல்லுவாங்க. அதுவும் கிளியராக அண்ட் then மெச்சூர்டாக இருந்தது அவங்களோட பதில். ஸோ நான் லெஸ் டிசர்வ்டுன்னு ஃபீல் பண்ணுறேன். ஸோ ஒவ்வொரு காரணமும் சொன்னாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஃபிஷர்மேன் பேக்ரவுண்ட்லேருந்து அவங்க வராங்க, அவங்க புதுசு. ரம்யாவும் வந்து இப்போ தான் அவங்க லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்குது அவங்க கதையை கேட்டால். அதுக்கப்புறம் ஈவன் துஷார் கூட இப்போ தான் வந்து சின்ன பையன், அவனுக்கும் வந்து நிறைய எக்ஸ்போஷர் தேவைப்படுது அப்படின்ற பட்சத்தில் அவங்க மூணு பேருக்காக இவங்க வந்து விட்டு கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி I mean nomination free pass வேணாம்னு சொல்லிட்டு உட்காந்துருவாங்க. ஸோ அப்போ எல்லாருமே வந்து வாவ் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு இதைத்தான் எல்லாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணோம் அப்படின்ற மாதிரி எல்லாருமே வந்து கிளாப் பண்ணாங்க. அந்த காந்தி சார் வந்து பார்த்தீங்கன்னா எந்திரிச்சிட்டு கையும் கொடுத்தாங்க. ஸோ அந்த பர்டிகுலர் மூமெண்ட் Aurora வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஸ் எவ்வளோ மெச்சூர்டாக இருக்குது இந்த பொண்ணு அப்படின்ற மாதிரி எனக்கும் ஃபீல் ஆச்சு. உங்களுக்கு என்ன ஃபீலாக இருந்ததுன்றதை மறக்காம இந்த வீடியோக்கில் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ கடைசியாக நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் யாருக்கு போச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஈவன் இந்த Aurora பண்ண இந்த விஷயத்துக்கு அப்புறம் உடனே வந்து கானா வினோத்தும் வந்து எஸ் எனக்கு அட்லீஸ்ட் முப்பது படம் பாடியிருக்கேன், அண்ட் then I have என்ன சொல்கிறது விஜய் டிவிலையும் ப்ரோக்ராமும் பண்ணியிருக்கேன், கொஞ்சம் என்ன ஃபெமிலாரிட்டி இருக்குது. பட் இந்த மூணு பேருக்கு அஹ், இன்னும் அது தேவைப்படுது அப்படின்ற பட்சத்தில் நானும் அஹ், எனக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வேணான்ற மாதிரி அவரும் போயிடுறாரு. ஸோ நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் யார் யாருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா சு- சுபி, ரம்யா அண்ட் then Tushar, இவங்க மூணு பேருக்கு வந்து கிடச்சிருக்கு. ஸோ இந்த பர்டிகுலர் விஷயத்துக்காக Aurora வை வந்து பாராட்டியிருக்காங்க. உங்களோட பாராட்டை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks guys, bye.